வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Boomiputra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. என்னுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இணைத்தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இந்த Mahindra five seven five D I Boomiputra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இது போன்ற விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பெட்டி மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டி பக்கவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியாத வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு சைட்டாக இருக்குதுங்க. Mahindra five seven five D I Boomiputra tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம்சில் கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் கூடிய Mahindra five seven five D I Boomiputra டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா வண்டி எல்லாமே ஜென்யூனான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ். வண்டி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பார்த்துக்கங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் விஷயங்கள் இல்லாமல் நல்லா பராமரிப்பில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே பார்த்திங்கன்னா டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் நல்லா இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.